இன்னைக்கு நினைச்சு பாருங்க, இப்ப மோடி எத்தனை வருஷம் சார் ஆட்சியில இருக்காரு? 12 வருஷத்துக்கு மேலேயா சார்?
11 இயர்ஸ் கிராஸ் பண்ணிட்டார்.
11 இயர்ஸ் கிராஸ் பண்ணி 12th year போயிட்டு இருக்காரு. நான் தெரியாம கேட்கிறேன் சார், முஸ்லீமுக்கு திங்கிற சோத்துல மண்ணல்லியா சார் போட்டார் மோடி? 12 வருஷமா ஆட்சியில இருக்காரு, நல்லதானே சார் செஞ்சிருக்காரு. சார் என்ன கெடுதல் சார் பண்ணிட்டாரு? ஏன் சார் இப்படி திட்டுறானுங்க? அதே நேரத்துல பாகிஸ்தான்ல பாருங்க சார், அங்க மகமதியான்றவங்க எல்லாரையும் கொண்டானுங்க சார்.
அகமதியா
அகமதியான்றவங்க எல்லாரையும் கொண்டானுங்க சார். அவங்களும் முஸ்லீம் தானே, அவங்க உள்ள கம்யூனிட்டியில உள்ளவங்களும் கொண்டாங்க. அங்க ஷியா பிரிவு மாஸ்க் எல்லாத்தையும் உடைச்சு காலி பண்ணிட்டானுங்க. அங்க தர்கா இருக்கா இருந்ததெல்லாம் முடிச்சு காலி பண்ணிட்டானுங்க. அங்க ஒரு முஸ்லீமா சேஃபா இருக்க முடியலன்னு அந்த ஊர் மக்களே சொல்றாங்க சார். அந்த பலூச்சிஸ்தான் ஒரு ஊர் இருக்குல்ல, ஒரு ஆர்மி ஏரோப்ளேனை வச்சு பொதுமக்கள் மேல குண்டு போடுவானா சார் அவனாச்சும்? இது யார் சார் பண்றா? ஒரு நாடு, அந்த நாட்டின் பொதுமக்கள் மேல அதுவே ஏரோப்ளேனை வச்சு குண்டு போடுது. என்ன சார் அதையும் இதையும் கம்பேர் பண்ணுங்க சார். கம்பேர் பண்ண முடியுமா சார்? 12 வருஷம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் மோடின்னு சொல்லிட்டு இருக்கியே, இவ்வளவு சேஃபா இவ்வளவு சந்தோஷமா இங்க இருக்க நீ இதே 12 வருஷம் நீ பாகிஸ்தான்ல இருந்திருந்தீன்னா எவன் உன் தலையை கொன்றிருப்பான்? நீ ஷியானா கொன்றிருப்பான், நீ அகமதியானா கொன்றிருப்பான், நீ வேற பிரிவுனா கொன்றிருப்பான், பெங்காலி பேசியிருந்தா கொன்றிருப்பான், பலுச்சினா கொன்றிருப்பான்.
பெங்காலி பேசியிருந்தா கொண்டு இருப்பான்.
நினைச்சு பாரியா, நீ எவ்வளவு சேஃபா இங்க இருக்கிற? கொஞ்சமாவது ஏதாவது கொஞ்சம் யோசிக்கிறியா? உனக்கு என்ன அவருக்கு குறை வச்சாரு? உங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க.
ਕੋੜਾ ਲੱਗਦਾ ਸੁਭਾਅ, ਪੁੱਛੀ ਜਰਾ ਜਾ ਕੇ ਨਾਮ ਚੱਲੇ ਥਾਂ ਥਾਂ ਜੱਟ ਤਾਂ ਪਹਿਲੀ ਮੱਲੀ ਬੈਠਾ ਤਾਂ ਹੋ ਅੱਗੇ ਕੱਢਿਆ ਭੁਲੇਖੇ ਕਈ ਵਾਰੀ ਵੈਰੀ ਵਾਰੀ, ਜੇ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਕਰੀ ਚੈੱਕ ਨਹੀਂ, ਹਾਂ ਵੀ ਬਜਟ ਦੀ ਆ ਚੱਲੇ ਸਰਦਾਰੀ ਚੱਲੇ ਲੱਗੇ ਜੈਕ ਨਹੀਂ, ਉਹ ਦੀ ਚੈੱਕ ਨਹੀਂ, ਤੇ ਯਾਰੇ ਨਾਲ ਲਾਈ ਬੈਠੋ ਲਾਈ ਬੈਠਾ, ਜੇ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਕਰੀ ਚੈੱਕ ਨਹੀਂ।
அனைவருக்கும் வணக்கம். 2014 BJP இந்த நாட்டை ஆள ஆரம்பிச்சது. 2014 ஆரம்பிச்சதுலேருந்து இந்திய நாட்டுடைய வளர்ச்சி அப்படின்றது அபரிவிதமாக இருக்கு. நாட்டுடைய பொருளாதாரம் வளருது, நாட்டுடைய பாதுகாப்பு வளர ஆரம்பிக்குது, மக்களுடைய வாழ்வாதாரங்கள் முன்னேற ஆரம்பிக்குது, பள்ளி, மருத்துவம், இது மாதிரி எல்லா விஷயங்களும் வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி. BJP ஒரு இந்துத்துவ கொள்கையில் இருக்கிற BJP இந்த நாட்டை ஆண்டாலும் சிறுபான்மையினருடைய பாதுகாப்பு என்பது உச்சகட்டத்தில் இருக்குது. ஆனா வருத்தம் என்ன அப்படின்னா, இந்துக்களுடைய நிலைமை ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டில் கோயில்களை இடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமைகளை சிதைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல, இப்ப திருப்பரங்குன்றத்துல ஒரே ஒரு தீபம், ஒரே ஒரு நாள் தீபம், இவ்வளவுதான் மேட்டர். இந்த இடத்துல இருக்கிற அந்த ஒரு தீபம் ஒரு 2 மணி நேரம் எரிஞ்சுது அப்படின்னா எல்லாருக்கும் மிகப்பெரிய சந்தோஷம். தீர்ப்பு, ஒரு நீதிபதி தீர்ப்பும் கொடுக்கிறார், நீங்க பண்ணுங்க, உங்களுடைய வழிபாட்டு உரிமை 100 வருஷமா தடைபட்டு இருந்த ஒரு வழிபாட்டு உரிமையை இந்த வருஷம் பண்ணலாம்னு அனுமதி கிடைச்சும் இந்து அறநிலைத்துறையில் கண்ட்ரோல் இருக்கிற அந்த கோவிலுடைய நிர்வாகமே கோர்ட்டுல வந்து எதிர்மனு போட்டு இதை தடை வாங்குறாங்க. சந்தன குடை ஏற்றத்துக்கு அனுமதி வாங்கி அங்க இருக்கிற ஸ்தலவிருட்ச மரத்துல கொடிக்கம்பம் நடுற இஸ்லாமியர்களுக்கு அனுமதி இருக்குது அப்படின்னா, பல ஆயிரம் வருஷமா நம்ம காப்பாத்திட்டு இருக்கிற அந்த கார்த்திகை தீப ஒளிய ஏன் ஏத்த முடியல? அனுமதி இருந்தும் ஏத்த முடியல. முதலமைச்சர் ஒரு கிறிஸ்துமஸ் விழாவில் இருக்கும்போது கிறிஸ்துவர்கள்லாம் ஒண்ணு சேர்றாங்க. அனைத்து கிறிஸ்துவர்களும் ஓட்டு வந்து நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கே போட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மசூதிகளும் அனைத்து இஸ்லாமியர்களும் ஓட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கே போடணும். எவ்வளவு விசுவாசமா இருக்கிறாங்க. இந்துக்களுக்கு கார்த்திகை தீபத்தை ஏற்ற அனுமதி இல்லை அப்படின்னா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கும் சந்தோஷம். ஓட்டு வந்து திமுகவுக்கு போடுற அளவுக்கு சந்தோஷமா இருக்குது.
சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது.
தலைவா, ரொம்ப நன்றி. திருப்பரங்குன்றத்துக்கு சூப்பரா பண்ணிட்டீங்க. திருப்பரங்குன்றத்துக்கு அருமையா பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி.
2026 நம்ம தான் தலைவரே.
இந்து இளிச்சவாயன் முட்டாள், இவனால ஒன்னும் பண்ண முடியாது, புடுங்க முடியாது, இவன் ஓட்டு போட்டே தான் தீருவான், திமுக வர வேண்டிய ஓட்டு வந்தே தீரும். அந்த எண்ணத்துல இந்துக்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு இருக்குது. தைரியமா ஒரு ஆள் சொல்றாருங்க, நான் 3 கோயில் இடிச்சிருக்கிறேன். ஒரு திமுக உடைய மூத்த நிர்வாகி சொல்றாரு, நான் இந்து கோயில் இடிச்சு தள்ளுறேன், இருந்தாலும் மக்கள் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க. வெக்கங்கெட்ட இந்துக்கள் ஓட்டு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இருக்கட்டும், ஒரு முஸ்லீம் கிட்ட இருக்கிற ஒற்றுமை ஏதாவது ஒரு இந்துக்களுக்கு இருக்கா? தீபம் ஏற்ற முடியல ஒருத்தர் தீக்குளிச்சு செத்து இருக்கான். பக்கத்துல இருக்க பங்களாதேஷ்ல ஒரு இந்து நடு ரோட்ல அடிச்சு கொன்னு மரத்துல கட்டி தூக்கில ஏத்தி கொளுத்தி இருக்கிறானுங்க. ஆனா இதை கேள்வி கேட்டனா உள்ள பிடிச்சு போடுறானுங்க. பாலஸ்தீன்ல இருக்கிற முஸ்லீமுக்கு உக்கடத்துல வந்து போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு அனுமதி இருக்கு. எவ்வளவு பெரிய நல்ல எண்ணம் கொண்ட திமுக அரசு. இந்துக்களுக்கோசரம் போராடனா வழக்கு, ஜெயில், தண்டனை. ஆனா இஸ்லாமியர்கள் அதே போராட்டத்தை பண்ணா அவங்களுக்கு ஆதரவு. 2000 போலீஸ் இறக்கி இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. இந்துக்களுக்கு சூடு இல்ல, சொரணை இல்ல, ஒற்றுமை இல்ல. இன்னும் நம்ம அனுபவிக்கணும். அனுபவிச்சா மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் திமுக அரசு இந்த சலுகை கொடுக்கறதுனாலதான் அவனுக்கு 6% 7% ஓட்டு அப்படியே போய் சேருது.
அதனால அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அவங்களுக்கு தான் முதற் நன்றி கடன் செலுத்துறாரு திமுக. நல்ல விசுவாசி திமுகன்றது, நல்ல நல்ல விசுவாசி அவர். மக்களுக்கு நல்ல என்ன, அதாவது சிறுபான்மையின மக்களுக்கு நல்ல உதவி பண்ணிட்டு இருக்காரு. இங்க இந்துக்களுடைய புனிதத்தன்மையை வந்து கெட்டு நாசமா போனாலும் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நல்லா சந்தோஷமா இருக்கும். அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் அவங்க பண்ணி கொடுக்கணும். ஏன் ஓட்டு இந்துக்களை நீ என்ன காரி கழுவி நீ துப்புனாலும் அவன் திருப்பி திமுகவுக்கு போடுவான். அதனால அவனை நம்ம சட்டை பண்ண அவசியம் கிடையாது. ஆனா இஸ்லாமியர்கள் ஓட்டும் கிறிஸ்தவர்கள் ஓட்டும் கண்டிப்பா வந்து வேணும்ன்றதுனால இங்க இந்துக்கள் வஞ்சிக்கப்படுறாங்க, வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. மக்களுக்கு எண்ணங்கள் சரிவர இல்லை அப்படின்னா இந்துக்களுடைய இந்த நம்மளுடைய புனிதத்தன்மையானது இப்ப திருப்பரங்குன்றத்துல ஆரம்பிச்சது. இது மாதிரி இருக்கிற எல்லா மலையிலும் இனிமேல் ஆரம்பிக்கும். எல்லா மலையும் நம்ம கைவிட்டு போவோம். கடைசியில் இந்துக்கள்னு ஒரு ஜென்மம் இருந்ததா இந்த உலகத்துக்கே தெரியாம போறதுக்கு திமுக எல்லா வழிவகை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். மக்கள் தெளிவடைங்க, தெளிவடைஞ்சு புத்தி வருதாச்சுன்னு பார்ப்போம்.